நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். கண்டிப்பாக இந்த காலை வணக்கத்தில் நமது my V3 ads உறுப்பினர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் எடுத்து வந்துள்ளேன். இந்த தகவல் கண்டிப்பாக my V3 ads மெம்பருக்கு எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சில சேனல்களில் வந்து பார்த்திங்கன்னா நமது my V3 ads MD வந்து பெயில் வந்து தள்ளி போகும், அதாவது 20க்கு மேலே போகும் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்த நிலையில் தற்போது அது முறியடிக்க விதமாக சரியான ஒரு செய்தி அப்படின்னு சொல்லும்போது செப்டம்பர் 5க்குள்ளே நமது எம்டிக்கு வந்து பெயில் மனு தாக்கல் நடக்க போகுது. எனவே இனிமேல் வந்து பெயில் மனு தாக்கல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தள்ளி போக வாய்ப்பில்லை நண்பர்களே, ஷுவர் 100%. எனவே நாம் செப்டம்பர் 5க்குள்ளே நமது எம்டிக்கு பெயில் மனு தாக்கல் செய்யும்போது அதை பற்றிய வீடியோ நமக்கு கண்டிப்பாக நமது யூடியூப் சேனலில் வரும். அதேமாரி இனி வந்து நமது my V3 ads உறுப்பினர்கள் யாரும் கவலை கொள்ளக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணுறதுனால நமது my V3 ads நம்பர்கள் கண்டிப்பாக கொஞ்சம் குழப்பத்துக்கு ஆளாகி வருகின்றனர். எனவே இனிமேல் அந்த கவலை வேண்டாம். உண்மையாக இந்த காலையில் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தினா பெயில் மனு செப்டம்பர் 5ஆம் தேதிக்குள்ளே தாக்கல் செய்ய போகிறாங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதாவது நமது my V3 update ஏதாவது வந்தால் உடனுக்குடன் நமது MUNI EXPRESS TV யில் நான் வந்து பதிவிடுவேன். அதற்காக நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் செய்யணும், எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணுறதுன்னா ஒரு லைக்கு தட்டி எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதான் நண்பர்களே, வேறு எதுவும் கேட்டுக்கல. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். பாய்.